Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு டேஸ்ட்டில் வந்து நாட்டுக்கோழி எலும்பு வச்சு தான் ஒரு குழம்பு கறின்னு கூட சொல்லலாம். அதுதான் இன்றைக்கி வந்து பண்ண போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து இறைச்சி கூட போட்டு பண்ணாலும் சூப்பராக தான் இருக்கும். ஆனால் வந்து அந்த எலும்பு மட்டும் வச்சு பண்ணும்போது அதில் ஒரு டேஸ்ட் வந்து இருக்கும். இந்த கறி பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணி கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கும். ஆனால் டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு அடுப்பில் வந்து ஒரு பாத்திரம் வச்சுட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிடுங்க. ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஃபஸ்ட்டு எண்ணெயில் போட்டு லைட்டாக வந்து வதக்கிடுங்க. இது வதங்கினதுக்கப்புறம் கருவேப்பிலை, அப்புறம் அது கூடவே 2 மிளகா, 2 பெரிய சைஸ் உள்ளி இதையும் போட்டு நல்லா வந்து வதக்கிடலாம். இது வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக சால்ட்டு போட்டுவிடுங்க. அந்த உள்ளி வந்து அப்போ ஸ்பீடாக வந்து வதங்கிரும். ஒரு 2 தக்காளி இதையும் போட்டு நல்லா வந்து வதக்கிடுங்க. இது வந்து நல்லா வதங்கிட்டு அப்படியே இருக்கட்டும். இதில் பார்த்திங்கன்னா ஒரு 350 கிராம் அளவுக்கு நாட்டுக்கோழியில் உள்ள எலும்பு மட்டும் இறைச்சி எல்லாமே எடுத்து கூட்டு வந்து எடுத்து வச்சுட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா அது மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிட்டு உப்பு எதுவுமே நான் வந்து போடலை. ஒரு 4 விசில் அடித்து எடுத்துவிடுங்க. தண்ணி எல்லாமே அதை அப்சர்வ் பண்ணி எடுத்துகிட்டு அதான் அது பார்க்குறதுக்கு அப்படி இருக்குது. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் பார்த்திங்கன்னா 1 கப் அளவுக்கு தேங்காய் போட்டுட்டு தேங்காவுக்கும் பார்த்திங்கன்னா அது மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிடுங்க. நல்லா வந்து பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துடுங்க. இப்போ வந்து மசாலா பொடியெல்லாம் ஆட் பண்ணிக்கிடலாம். இதில் வந்து ஒரு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வத்தல் பொடி, ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி, ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகப்பொடி, அப்புறம் வந்து கரம் மசாலா வந்து ஒரு 1 டீஸ்பூன் அளவுக்கு, பெருஞ்சீரக பொடி வந்து ஒரு 1 டீஸ்பூன் அளவுக்கு. இந்த மசாலா எல்லாமே போட்டுட்டு லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அப்போ அந்த எண்ணெயிலே கொஞ்சம் வந்து வதங்கிரும். இப்போ வந்து நல்லா வேக வச்சு வச்சுருந்த அந்த எலும்பு அதையும் இது கூடவே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ இது வந்து அடியில் பிடிக்காமல் இருக்கிறதுக்காக நான் ஒரு 1/2 கப் அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி ஊற்றிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ மிக்ஸ் பண்ணியாச்சு. இது அப்படியே அடுப்பில் இருக்கட்டும். நம்ம வந்து அரைச்சி வச்சுருந்த தேங்காய் அதை வந்து இதில் வந்து அப்படியே வந்து ஊற்றிக்கிடலாம். தண்ணியோட அளவு வந்து இது வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்கும். இப்போ வந்து நம்ம மிக்சியில் அரைச்சனால அதிலே வந்து ஒரு 2 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி அதில் வந்து ஊற்றிடலாம். அப்போ அந்த தேங்காவும் நமக்கு வந்து வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். இப்போ எல்லாமே போட்டாச்சு. போட்டுட்டு பார்த்திங்கன்னா நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கல் உப்பு போட்டுக்கிடலாம். உப்பு போட்டுட்டு நல்லா வந்து கொதிக்கணும். செக் பண்ணி பார்த்துடுங்க. இதில் வந்து காரம் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதனால் வந்து நான் வந்து கூட கொஞ்சம் வந்து வத்தல் பொடி வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு வந்து நல்லா வந்து கொதிக்கிறது வரைக்கும் நல்லா தீயை வந்து கூட்டி வச்சுடுங்க. இப்போ நல்லா கொதிச்சாச்சு. ஓரளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை வந்து அப்படியே நம்ம வந்து ஒரு மூடி வச்சு ஒரு 15 நிமிஷம் அப்படியே வச்சு எடுத்துருங்க. அப்போ வந்து அந்த எண்ணெய் எல்லாமே மேலே வந்து மிதந்து அழகாக வந்து வந்துடும். லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா இதில் வந்து நம்ம வந்து மல்லிக்கீரை போட்டு எடுத்துக்கிடலாம். இது வந்து அப்படியே இருக்க இருக்க பார்த்திங்கன்னா அந்த கறியிலே பார்த்தா அந்த ஆடை மாதிரி மேலே வந்து வரும். அப்போ அது வந்து சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டும். இப்போ எல்லாமே மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. ஒரு பிளேட்டில் வந்து நம்ம வந்து ஒரு பவுலில் வந்து எடுத்து வச்சிடலாம். சூப்பரான ஒரு ரெசிபி. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.